நாடு முழுவதும் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை அனைவருடைய வீடுகளிலும் மூவர்ண கொடியை ஏற்றும்படி மத்திய அமைச்சர் அமித் ஷா கேட்டுக் கொண்டுள்ளார். நாடு முழுவதும் வருகிற 15ஆம் தேதி சுதந்திர தினம் கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா எக்ஸ் சமூக ஊடகத்தில் வெளியிட்ட செய்தியில், கடந்த 2 ஆண்டுகளாக வீடுதோறும் மூவர்ண கொடியை ஏற்றும் நிகழ்வு ஒரு தேசிய இயக்கமாக உருவெடுத்துள்ளதாகவும், இது ஒவ்வொரு இந்தியரிடத்திலும் அடிப்படை ஒற்றுமையை விழித்தெழ செய்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த இயக்கம் இன்னும் வலுப்பட வேண்டும் என்று குடிமக்கள் அனைவரிடமும் வேண்டுகோளாக வைப்பதாகவும், வீடுகளில் மூவர்ண கொடியை ஏற்றி அந்த மூவர்ண கொடியுடன் செல்ஃபி புகைப்படம் எடுத்து அதனை ஹர் கர் திரங்கா வலைதளத்தில் பதிவேற்றுங்கள் என அமித் ஷா தெரிவித்துள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.